ஃப்ரெண்ட்ஸ், அரசு துறையிலேருந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. N I A C L துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து மொத்தம் வேகன்சி வந்து ஐநூறு வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. Freshers இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டிலையுமே வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. தமிழ் வந்து உங்களுக்கு கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி ஜூனுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. The New India Assurance Company லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அண்டர்டேக்கிங் தான். இங்கேருந்து உங்களுக்கு வந்து அப்ரண்டிஸ் டைப்பில் வந்து ஒரு ஐநூறு வேகன்சி வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி ஜூனுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து எப்போ இருக்குன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் ஜூன் அன்னைக்கு உங்களுக்கு வந்து டென்டேட்டிவாக வந்து டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டைஃபனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் நைன் தௌசண்ட் உங்களுக்கு பர் மந்த்துக்கு வந்து ஸ்டைஃபனுமே வந்து வரும். ஸோ இதில் வேகன்சி வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு ஸ்டேட் வைஸாக உங்களுக்கான வேகன்சி வந்து இங்கே வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி மூணு வேகன்சி இருக்குது. ஓவராலாக வந்து உங்களுக்கு வந்து ஐநூறு வேகன்சி இருக்குது. இதில் வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரீஜனல் ஆஃபீஸ் வந்து இதுக்கு எங்கெங்கெல்லாம் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து பாருங்க கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து சென்னை லொக்கேஷன் இருக்குது. அதுக்கப்புறம் ஸோ உங்களுக்கு மதுரையெல்லாம் வந்து இருக்குது. இங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான ஆஃபீஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த நியூ இந்தியா அசூரன்ஸ் வந்து பார்த்தோன்னா ஸோ இதில் வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து பல இடங்களில் வந்து உங்களுக்கு இருக்குது. அதில் வந்து மதுரை, சென்னைலாம் வந்து மெயினான ஒரு இடமா வந்து கொடுத்துருக்காங்க. இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். Freshers எலிஜிபிள் தான். ஸோ ஏஜை பொறுத்த வரைக்கும் மினிமம் டுவெண்ட்டி ஒன்று, மேக்ஸிமம் தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜில் ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து உங்களுக்கு ஏஜிலேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும். ஸோ இதில் எப்படி நீங்கள் அப்ளை பண்ணால் இங்கே வந்து பாருங்கள் கொடுத்துருக்காங்க. So nats dot education dot gov டாட்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்லாம் நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே சொல்லியிருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள் நான் சொன்ன பதில் அந்த வெப்சைட்டில் போய் டுவெண்ட்டி ஜூனுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ்க்கான டீட்டெயில்ஸுமே வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஜென்ரல் ஓபிசியாக இருந்தால் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ரூபா உங்களுக்கான ஃபீஸ் இருக்கும். ஆல் ஃபீமேல் கேட்டகரிக்கு எழுநூற்றி எட்டு ரூபா, எஸ்சி எஸ்டிக்கும் எழுநூற்றி எட்டு ரூபா, பிடபிள்யூடியாக இருந்தால் நானூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா வந்து உங்களுக்கான ஃபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆன்லைன் ரிட்டன் டெஸ்ட் வந்து இருக்குது. அந்த ஆன்லைன் ரிட்டன் டெஸ்ட்க்கான பேட்டர்னுமே வந்து பாருங்கள் இங்கே சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரீஜனல் லாங்குவேஜ் டெஸ்ட் வந்து இருக்கும். அதாவது தமிழ் வந்து கட்டாயமாக வந்து ஸோ உங்களுக்கான டெஸ்ட் வந்து இருக்கும். அது வந்து நீங்கள் டென்த்து டுவெல்த்தெல்லாம் வந்து நீங்கள் தமிழ் வந்து ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருந்தீங்கன்னா அந்த லாங்குவேஜ் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு கிடையாது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஒரே ஒரு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் மட்டும் நீங்கள் கிளியர் பண்ணாலே போதும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இதெல்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கல்லாம் வந்து இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதை தவிர வந்து பாருங்கள் ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.